Hello friends, now I'm going to show you a boat which is called U-boat in German. ஓகேவா? இந்த போட் வந்து எப்போது யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துச்சுல, அப்போது யூஸ் பண்ணது. யார் யூஸ் பண்ணாங்கன்னா, ஜெர்மன் பீப்புள் யூஸ் பண்ணாங்க in the Second World War. Okay, this is the boat called U-boat and marine ship in English. And I hope you like this video, but I'm not sure is it interesting or not. Norwegian people இருக்காங்களா, அவங்க வந்துட்டு ஜெர்மன் கிட்டேருந்து இந்த போட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா 20 இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் அவங்க ரிட்டர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னா, லீபோயா. What is the name of the town? Liboy. Liboya.
Laboy.
Laboya.
Laboy.
Laboy. <laughs> Laboy is the name of a town where the ship is placed, and this town is near to Kiel. It's also one of the city in Germany. Yeah. இதுதான் அந்த ஷிப்போட இன்னர் பார்ட்ஸ் பாருங்க. இங்கே பாருங்க, ட்ரெயினில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இந்த ஷிப் பில்ட் பண்ணி எப்படியோ ஒரு 8 இயர்ஸ் இருக்கும். செகண்ட் வேர்ல்டு வாரில் யூஸ் பண்ண ஷிப்பு தான் இது.
I think இது புதுப்பிச்சிருக்காங்களா அதுதான் எனக்கு தெரில. ஆனால் பார்த்தா அப்படி தான் தெரியுது.